அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஆர்ஜே ஞான பிரகாஷ். இன்னைக்கு நம்ம ஞான தத்துவங்களை என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சட்டத்தமிழ் அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்ட் வந்து ஆல்ரெடி யூனிவர்சிட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் வந்து தொகுதி 1 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதில் தொகுதி 2 அப்படிங்கிறது இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் ஆட்சி மொழி அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தமிழில் இரண்டாவது தொகுதி. இதில் எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழுடைய வரலாறு, பண்பாடு, அதோடைய வளமைக்கான ஆதாரங்கள், வளமைக்கான சான்றுகள்ல கல்வெட்டுக்கள், நூல்கள், திருக்குறள்கள்னு சொல்லிட்டு ஏராளமாக பார்த்தோம். அதுல இத்தகு சிறந்த தமிழ் மொழியை ஆட்சி மொழி அப்படிங்கக்கூடிய ஒரு தலைப்புக்குள்ள எப்படி உள்ளடக்காங்க அப்படின்னா, 1947க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மன்னராட்சியிலிருந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா காலனி ஆதிக்கத்துக்கு மூலியமா வந்து இந்திய நாட்டை கைப்பற்றாங்க. அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வகையான மொழி கலாச்சாரங்கள் உண்டு. இப்படி இருக்கும்போது என்ன செய்யறாங்க அப்படின்னா, பிரிட்டிஷ்காரங்க சரி எல்லாத்தையுமே இணைக்கிற மாதிரி ஒரு மொழியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஆங்கிலத்தை வந்து மொழியா வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி ஆங்கிலத்தை கொண்டு வந்த பிறகு சுதந்திரம் நம்ம கிட்ட கொடுத்ததுக்கு பின்னாடி சரி பிரிட்டிஷ்காரங்க ஆங்கிலத்தை வந்து இணைப்பு மொழியை வச்சுட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு வகையான தனித்துவமான மொழி பேசப்படுது. அப்ப எல்லா மொழிகளையும் இணைக்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பொதுவான மொழி வைக்கணும், நமக்கு அது கன்வீனியன்டா இருக்குன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா ஆங்கில மொழியை வைக்கிறாங்க. அப்படி ஆங்கில மொழி வைத்தது பிறகு 1947 வந்து ஃப்ரீடம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நமக்கே வந்து ஒரு தேசிய மொழி வேணும் இல்லையா? ஏன்னா ஒரு நாடு என்பது ஒரு மொழி, ஒரு கொள்கை, ஒரு கலாச்சாரம் இருக்கிறதா ஒரு நாடு. ஆனா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பல மாநிலங்களின் ஒன்றியம் அப்படிங்கிறதுனால நிறைய வந்து கன்ஃபியூஷன் ஆகுது. அப்போ என்னென்ன மொழிகள்லாம் பண்ணாங்க, தமிழுக்கு அப்போ என்னென்ன முன்னுரிமை கிடைச்சதுன்னு சொல்லி தான் இந்த யூனிட்ல. ஓகேங்களா? அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபையில, சட்டசபை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காக வந்து வாதாடக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை பற்றி ஆராயக்கூடிய சட்டமன்றத்தோட நபர் இருக்கக்கூடிய இடம் தான் சட்டசபை. ஓகேங்களா? அத்தகு சட்டசபையில வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்க, அவங்க தான் மொத மொத வந்து சட்டசபை, தேர்தல், இந்த மாதிரி ஜனநாயக ஆட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குங்கிறத ஒரு இம்ப்ளைடாக வச்சு வெளிநாடுகளில் எப்படி இருக்குங்கிற இதை வந்து அலோவ் பண்ணதுலேருந்து ஆரம்பத்துலேருந்து வெள்ளையர்கள் தான். ஸோ அப்படி இருக்கவங்க முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலத்தை வந்து அதிகமாக வந்து சட்டசபைகளில் ஒவ்வொரு மாநிலத்தோட சட்டசபைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தாய்மொழி, உன்னால் வந்து தாய்மொழி வந்து பயன்படுத்த முடியும், உன்னோட தாய்மொழியிலேயே உன்னால் சட்டசபையில் வாதாட முடியும் அப்படிங்கிற பட்சத்துக்கு நீங்கள் வந்து தாய்மொழியில் வாதாடிக்கலாம். அப்படி இல்லை தாய்மொழி தவிர வந்து வேற என்னன்னா ஆங்கிலம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 1835 வந்து மெக்காலே அப்படிங்கிற ஒரு ஆங்கில கல்வி முறைக்கான அறிக்கையை வந்து ஒன்று விடுறாரு. இங்கிலீஷ் எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1835ல வந்து மெக்காலே அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை விடுறாரு. கல்வி முறைகளுக்கு உண்டான ஒரு அறிக்கை. அதுதான் முதல் முதல்ல வந்து மொழி சம்பந்தப்பட்ட அறிக்கையாக வந்து வெளிவருது. அடுத்து ஹார்டிங் பிரபு அப்படிங்கிறவர் 1844ல என்ன பண்றாரு அப்படின்னா ஆங்கிலத்துல எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சவங்களுக்கு அரசு வேலைகள்ல முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமனான அறிக்கை வர்றாரு. இதன் மூலியமா என்ன பண்றாங்கன்னா அதிக அளவுல வந்துட்டு ஆங்கிலம் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அரசாங்கம் என்பது ஆங்கிலேயரோட அரசாங்கம். அப்ப அரசு பணிகள் அப்படிங்கிறது ஆங்கிலம் இருக்கும். அப்ப ஆங்கிலம் படித்தவர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஹார்டிங் பிரபு வந்து 1844ல வந்து இது பண்றாரு. அப்ப என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா வந்து படித்த இளைஞர்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கா பிரிட்டிஷோட இதெல்லாம் எடுத்து ஆங்கிலத்தில் வந்து அதிகமாக படிக்க ஆரம்பிச்சு அந்த ஆங்கிலம் என்னும் மொழிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஆர்வத்தை வந்து கொண்டு போய் சேர்த்துறாங்க. அதன் பிறகு 1937ல வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் எனும் சட்டமன்றத்தில் வந்து விவாதங்கள் நடக்குது. அப்போ விவாதங்கள் நடக்கும்போது தமிழ் மொழியை முன்வைத்து வாதாடிய தமிழ் மொழியை முன்வைத்து சட்டசபையில் வாதம் செய்த நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 பேர் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்கு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா PC Muthu Chettiar, MC Madurai Pillai, மூணாவது சுவாமி AS Gajanandam, ஓகேங்களா, கஜானந்தம், ஓகேவா, Swami AS Gajanandam, K Krishnasamy Naicker, S Subramaniya Moopanar, ஆறாவது சையத் இப்ராஹிம் சாயபு பகதூர், ஏழாவது KS Ramasamy Gounder, எட்டாவது திருமதி வி லட்சுமி அம்மாள் அப்படிங்கிறவங்க. இதுல உங்களை குறிப்பிட்டு கேட்குறாங்க, சட்டசபையில அப்பயே தமிழ்ல வந்து வாதம் செய்தது யார், பெண் பார் சபை உறுப்பினர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நீங்க லட்சுமி அம்மாள் அப்படிங்கக்கூடிய விடைகளை எழுதலாம். ஏன்னா முதல் முதல்ல இந்த தாள் வந்திருக்கிறதுனால எப்படி எக்ஸாம் அப்ரோச் பண்றாங்க, எப்படி கேள்வி கேட்குறாங்கிறது யாருக்குமே வந்து தெரியாது. ஸோ நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது பண்ண முடியும். ஸோ சட்டசபையில ஆட்சி மொழி தமிழ் அப்படின்னு ஆகிறதுக்கு முன்னாடியே சட்டசபையில வந்து இவர்களெல்லாம் வந்து தமிழ் மொழியை கொண்டு போய் நிறுத்தினிய ஒரு சபை உறுப்பினர்கள், ஓகேங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து மாகாணங்கள் பிரிக்கும் போது மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லையை வைத்து மொழிகள் வைத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் மாகாணமா பிரிக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது அங்கே என்னென்ன இருக்கு அப்படின்னா ஆங்கிலம் ஆட்சி மொழியா இருக்கு மெட்ராஸ் மாகாணத்துல. அதுக்குள்ள தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் சொல்லிட்டு எல்லா மொழிகளுமே வந்து அந்த மாநிலங்கள் மெட்ராஸ் மாகாணத்தோட பழைய மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சேர்த்து மெட்ராஸ் பிரசிடென்சியா வந்து வச்சிருந்தாங்க. ஒரு 4 பிரசிடென்சி பிரிச்சிருந்தாங்க, கொல்கத்தா, மெட்ராஸ், மும்பை அப்படிங்கிற மாதிரி, ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து மெட்ராஸ் மாகாணத்துல வந்து நம்ம அதுக்கப்புறம் அந்த மெட்ராஸ் மாகாணத்துக்குள்ள நம்மளும் வந்திருப்போம். அப்போ வந்து ஆங்கிலம் அப்படிங்கிறது ஆட்சி மொழியா இருக்கு. அடுத்து 1956ல வந்து மொழிவாரியான மாநிலங்கள் பிரிக்கப்படுது. எதால? பிரிட்டிஷ் மாநிலத்தால. அப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க.
1/12/1956ல வந்து பார்த்தீங்கன்னா மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கிறாங்க. எதன் பேரில்? போராட்டங்கள் பேரில். எங்களுக்கு மொழிவாரியா தமிழ்னா எங்களுக்கு தமிழ்நாடு தனியாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் மெட்ராஸ் ஸ்டேட் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போராட்டத்துக்கு அப்புறம் பெயர் மாத்துறாங்க. அடுத்து தெலுங்கு, கர்நாடகா, ஸோ அப்படி வந்து தெலுங்கு, ஆந்திரா, கன்னடா, கர்நாடகா, கேரளா, மலையாளம் சொல்லி இப்படி மொழிவாரியாக வந்து பிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்து வந்து உண்ணா நோன்பு வந்து இருக்கிறாங்க. எதுக்காக? அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் வந்து ஆட்சி மொழியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 13/10/1956ல வந்து பார்த்தீங்கன்னா 76 நாள் வந்து உண்ணா நோன்பு இருந்து ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்காரு. எங்களுக்கு தனியாக மாநிலம் மொழிக்கான மாநிலம் வேணும், அதில் வந்து தமிழ் ஆட்சி மொழியோட திளைத்து நிற்கணும்னு சொல்லிட்டு உண்ணா நோன்பு இருந்து 76 நாள் உண்ணா நோன்பு இருந்து இறந்தவர் யாருன்னா சங்கரலிங்கனார் அப்படிங்கிறவர் வந்து உண்ணா நோன்பு இருந்து இறந்துட்டார். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு மொழி போர் தியாகிகள் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து மொழிக்கான மாநிலம் தனியாக பிரிங்க, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி மொழி தமிழ் மொழி ஆட்சி மொழியாகவும் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடி இறந்தும் விட்டார் அவர். ஓகேவா? அடுத்தது வந்துட்டு அண்ணா வந்து என்ன பண்றாருன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து மாநிலங்களவையில் வந்துட்டு இந்த மாதிரி மாநிலங்களுக்கு உண்டான ஆட்சி மொழியில தமிழ் வந்து ஆட்சி மொழியா இருக்கணும், அண்ட் வந்து தமிழ்நாடு எனும் பெயரும் வந்து இங்கே மாத்தணும்னு சொல்லிட்டு போராடி அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு எனும் பெயரும் கொண்டு வராங்க. இது வந்து நம்ம வரலாற்று ரீதியாக படிச்சிருப்போம். ஓகேவா? இதை இப்போ இதுல வந்து ஒரு இங்கிலீஷ் வேர்டு வந்து ஒன்று பயன்படுத்துறாங்க. லிங்குவா ஃப்ராங்கா அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு வேர்டு. லிங்குவா ஃப்ராங்கா அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. இங்க வந்து ஒரு 10 மொழிகள் இருக்கு, 10 மொழி பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்க 10 பேரும் 10 மொழி பேசுறாங்க. அவங்களை எல்லாத்தையும் இணைக்கிறதுக்காக ஒரு மொழியை நான் கொண்டு வரேன் அப்படின்னா அதை ஆங்கிலத்து உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. அந்த இணைப்பு மொழி தான் லிங்குவா ஃப்ராங்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிங்குவா ஃப்ராங்கா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இணைப்பு மொழி அன்னைக்கு இணைப்பு மொழியா இருந்தது என்னது? ஆங்கிலம் வந்து இணைப்பு மொழியா இருக்கு. ஓகேவா? இன்னைக்கு ஹிந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு மொழி வந்து நம்ம அலுவல் மொழியா எடுத்தாலும் மத்திய அரசால் எடுத்தாலும் இன்று பலரால் பேசப்படுறது கிடையாது, அது மொழி போராட்டங்களால. ஓகேவா? அது வேறு மூணாவது நாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டு மக்களால் பேசப்பட்டிருந்தா அது லிங்கோ ஃப்ராங்காவா வர வாய்ப்பு இருக்கு. சரி, மொழி சம்பந்தப்பட்டதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன வகையான அரசியலமைப்பு விதிகள் கையாளப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுல உறுப்பு 343ல இருந்து உறுப்பு 350 வரைக்கும் நம்ம பார்க்கணும். ஓகேவா? உறுப்பு 343 எதை சொல்லுது அப்படின்னா ஒன்றியத்து அரசின் அலுவல் மொழி அப்படிங்கிறது, அதாவது யூனியன் கவர்மெண்டோட அலுவல் மொழி. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். Hindi is the National, not a national language, the official language சொல்லுவாங்க. ஓகேவா? ஒன்றியத்து அலுவல் மொழியாக தான் இருக்குன்னா ஹிந்தியா இருக்கலாம், அடிஷ்னலாக ஆங்கிலம் வைத்துக் கொள்ளலாம். ஓகேவா? இது ஒன்றிய அரசுக்கு. அடுத்து உறுப்பு 345 மாநிலத்து அரசு அலுவல் மொழிகள். அதாவது மாநில அரசுகளோட அலுவல் மொழியாக தான் இருக்கலாம், அந்தந்த மாநிலத்தோட தாய்மொழிகள் இருக்கலாம். அப்படி தாய்மொழிகள் இல்லாத பட்சத்துக்கு ஆங்கிலத்தையும் வைத்துக் கொள்ளலாம். அதுவும் இல்லாத பட்சத்துக்கு அந்த தேசிய மொழிகள், ஐ மீன் அலுவல் மொழி இருக்குல்ல, ஒன்றியத்து அலுவல் மொழி இருக்குல்ல, அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகேவா? ஒவ்வொரு மாநிலத்துல இந்தியே வந்து பார்த்தீங்கன்னா அலுவல் மொழி, ஐ மீன் மாநில மொழியாக இருக்கிறதுனால ஒரு சில மாநிலங்கள்ல அதையே வந்து மாநில மொழியாகவும் வைத்துக் கொள்றாங்க. ஓகேவா? இதுல உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு இந்த மொழிகளை மாற்றம் செய்யணும் சட்டமன்றத்துல ஒப்புதல் பெற்று அதை தீர்மானம் நிறைவேற்றி குடியரசுத் தலைவர்கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அடுத்து உறுப்பு 346ல இரு மாநிலங்களுக்கு இடையே செய்தி தொடர்பு அலுவல் மொழி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னது? ரெண்டு மாநிலங்களுக்கு தனித்தனி மொழிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இரண்டு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட மொழி ஏதாவது அமைக்கும் தேவை வந்தால் இரண்டு மாநிலங்களுக்கு ஒப்பந்தம் ரீதியாகவும் அமைச்சுக்கலாம், இல்லை வந்து ஒன்றிய அரசும் அதை வந்து உருவாக்கி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க பொதுவாக ஆங்கிலத்தை கூட வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்றியத்து மொழியான இந்தியும் பயன்படுத்தி கொள்ளலாம் சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்து உறுப்பு 348 உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம் சட்டம் சார்ந்த முன்முடிவுகளுக்கு உண்டான பில்லு, அதாவது பில்லு லாஸ், இதுக்கெல்லாம் வந்து என்ன லாங்குவேஜ் யூஸ் பண்ணலாம்னு சொல்றீங்கன்னா முதல்ல வந்து ஆங்கிலம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆங்கிலத்தை பயன்படுத்தணும். அதையும் மீறி எல்லா மாநிலங்களும் ஒப்புதல் பெற்றால் தேசிய அலுவல் மொழியான இந்தியை பயன்படுத்தி கொள்ளலாம். அதையுமே இல்லை வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு உண்டான எப்படி சொல்றது உயர்நீதிமன்ற மொழியில வந்து நாங்கள் தாய்மொழி மாற்றணும் அப்படின்னா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்றதுக்கு பிறகு அதை வந்து மாற்றிக்கலாம். அப்படி வந்து 5 மாநிலங்கள்ல உயர்நீதிமன்ற மாநில மொழியான இந்தியை வந்து உயர்நீதிமன்ற மொழியாக வச்சிருக்காங்க. இன்னும் தமிழ்நாட்டில் வரல. அதை பத்தி நம்ம பின்னாடி பார்ப்போம். உறுப்பு 350 வந்து எதை சொல்லுது அப்படின்னா தாய்மொழியில வந்து கல்வி கற்குதல் அப்படி கற்றல் அப்படிங்கிறது மிக மிக அவசியம் என்பது அதை அங்கீகரிக்கணும்னு சொல்லிட்டு உறுப்பு 350 சொல்லுது. எதனால? ஒரு மாணவன் என்பவன் பிறக்கும் போது தாய்மொழியில தான் பேசுவான், பழகுவான். அப்படிப்பட்ட தாய்மொழியில கல்வி என்பது, ஆரம்ப கல்வி என்பது கட்டாயமா இருக்கணும் அப்படிங்கிறத அது அங்கீகரிக்குது. ஓகேவா? உறுப்புகள், ஐ மீன் இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஆர்டிகல்ஸ் லாங்குவேஜ் சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறத முக்கியமான குறிப்பா எடுத்து நீங்க இது எழுதணும். அது உங்களுக்கு அடிஷ்னலான பாயிண்ட்ஸ். ஓகேவா? இதெல்லாம் போகும்போது தமிழ்நாட்டில் தமிழோட ஆட்சி மொழி, தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்கிறதுக்கான ஒரு சட்டம் எதன் கீழே கொண்டு வராங்கன்னா தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டம் 1956ல பிரிவு 5. ஓகேங்களா? தமிழ் மொழி தமிழ்நாட்டில் ஆட்சி மொழியாக இருக்கணும் அப்படிங்கிறத பிரகடனப்படுத்துது. அது தமிழ்நாடு அரசால் கொண்டு வரப்படுது. ஓகேவா? இதுல 13 நவம்பர் 1960 1969ல ஒரு ஜிஓ பாஸ் பண்றாங்க. அந்த ஜிஓ எம்எஸ் நம்பர் என்னது அப்படின்னா 5630. அதுல என்ன வந்து இது பண்றாங்க, ஒவ்வொரு இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற மொழிகளில் வந்துட்டு, அதாவது மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் இருக்குல்ல, மாவட்ட நீதிமன்றங்கள், கிளை நீதிமன்றங்கள்ல தமிழ் வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ 14 ஜனவரி 1970, ஒரு இரண்டு மாசங்களுக்கு பிறகு அதிகாரப்பூர்வ நீதிமன்ற மொழியா வந்து சட்ட திருத்தம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல சாட்சியத்துக்கு வந்து தமிழை வந்து பயன்படுத்தலாம் மாவட்ட நீதிமன்றங்கள் மற்றும் கிளை நீதிமன்றங்கள் சொல்லிட்டு 1970ல வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. அடுத்து தமிழ்நாடு ஆட்சி மொழி திருத்த சட்டம் 1976ல வந்துட்டு 4A 4B அப்படிங்கிற செக்ஷன்ஸ் வந்து ஆட் பண்றாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாவட்ட நீதிமன்றம், கிளை நீதிமன்றங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து தீர்ப்புகளும் ஜட்ஜ்மெண்ட்டும் தீர்ப்பாணைகளும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வழங்கணும் அப்படின்னு சொல்லி இது கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது வந்து 18 ஜனவரி 1982 வந்து ஜிஓ பாஸ் பண்றாங்க. என்னது, அதாவது இந்த மாதிரி இது பண்ணதெல்லாம் வந்து தமிழ்ல வந்து தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்ட ஆணையின்படி எல்லா அரசு அலுவலகங்களையும் தட்டச்சுகள் மற்றும் எல்லா பிரதிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் தான் பிரிண்ட் பண்ணணும், தமிழில் தான் வந்து ஜிஓ பாஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனீங்கன்னா கூட எஃப்ஐஆர் தமிழில் தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதன் பேரில் வந்து எல்லாருமே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது சட்டசபை தீர்மானங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள சப்டாபிக்ல அரசின் நடவடிக்கைகள்ல என்ன, 27/12/1956ல வந்து சட்டத்தை நிறைவேற்றுறாங்க. 19/1/1957ல ஆளுநரோட கன்சென்ட் வாங்கிடுறாங்க. அதாவது ஆட்சி மொழி சட்டத்துக்கு உண்டான வரைவுகள் மற்றும் அது எப்படி நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்ட்டு. அதாவது 27/12/1956ல வந்து அதை வந்து பில்லை வந்து டிராஃப்ட் பண்ணி நிறைவேற்ற பண்ணிடுறாங்க. அதுல வந்து 19/1/1957ல ஆளுநரோட கன்சென்ட், அதாவது இசைவு பெற்றுறாங்க. 23/1/1957ல வந்து ஜிஓ பாஸ் பண்றாங்க, அரசிதழ் வெளியீடு. 1950ல ஆட்சி மொழி குழு அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன டிராபேக்ஸ் எல்லாம் இருக்கு, எப்படி நிவர்த்தி பண்ணணும் அப்படின்ட்டு. அடுத்து 1971ல வந்து தமிழ் வளர்ச்சித்துறை எனும் துறையை வந்து உருவாக்குறாங்க. எதுக்கு? தமிழை வந்து அரசாங்கம் வந்து டெவலப் பண்ணுங்கிற ஒரு நோக்கத்துக்காக. இதுல ஆய்வுகள் வந்து இருக்கும். மாவட்ட ஆட்சி அலுவலகத்துல வந்து இதோட ஒவ்வொரு மாவட்டத்துக்கான தலைமை அலுவலகம் இருக்கும். இந்த நீ டிராஃப்ட்ல இருந்து கன்சென்ட் வாங்கி இந்த பில்லை பாஸ் பண்ற வரைக்கும் அன்னைக்கு அவையில வந்து பாத்தீங்கன்னா காமராஜர் வந்து பாத்தீங்கன்னா அமைச்சரவையில் இருக்காரு. சி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து வெளியிடுறாரு. ஐ மீன் அதில் வந்து எடுத்து அந்த டிராஃப்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுக்கு வந்து கன்சென்ட் வாங்கி காமராஜர் அவர் வந்து ஐயா மதிப்பிற்குரிய காமராஜர் ஐயா வந்து முதலமைச்சராக இருக்கும்போது இந்த செயல்பாடுகள் நடந்து இதை நிறைவேற்றம் செய்கிறாங்க. ஓகேவா? ஆட்சி மொழி சட்டத்துக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐபிசி சிபிசி இருக்குல்ல, அதாவது சிவில் ப்ரொசீஜர் கோட் இருக்கு இல்லையா, அதில் வந்து செக்ஷன் 137ம் குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் 272 வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு எந்தெந்த மொழிகள் வந்து சாட்சியத்துக்கு பயன்படுத்தணும், அரசாணைகள் எல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அது வந்து தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டத்தின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பயன்படுத்தலாம் சாட்சியத்துக்கு, அரசாணைகள், தீர்ப்பாணைகள்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு மொழி சம்பந்தப்பட்ட தீர்ப்புகள் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஒரு வழக்கு ஒன்று இருக்கு. ராமாயி எதிர் முனியாண்டி அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கு. இது என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கேஸ் டிஸ்பியூட் வந்து இவங்களுக்குள்ள நடக்குது. அப்ப மாவட்ட முன்சிப் என்ன பண்ணிடுறாங்கன்னா தமிழ்ல வந்து தீர்ப்பு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, மாவட்ட சார்பு நீதிமன்றம் ராமநாதபுரம் அவங்க வந்து அப்பீல் போறாங்க. மாவட்ட சார்பு நீதிமன்றத்துக்கு வந்து அப்பீல் போறாங்க. என்ன அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இல்ல இல்ல இவங்க ரெண்டு பேர் இவங்க என்ன பண்றாங்க, இந்த கேஸ்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து தமிழ்ல கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அப்பீல் போறாங்க. அதாவது உண்மையாலுமே கேஸ் போட்டவங்க நீதிக்காக அந்த ஜஸ்டிஸ்க்காக எடுக்கல, இதை வந்து தமிழ்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, அதனால நாங்கள் இதை ஏற்றுக்க மாட்டோம் சொல்லி அப்பீல் போறாங்க. எங்க முன்சிப் கோர்ட்ல இருந்து மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு போறாங்க ராமநாதபுரம். அவர் அந்த ஜட்ஜ் என்ன பண்ணிடுறாரு, அதை வந்து ஆங்கிலத்திலேயே கொடுத்துட்றாரு. அதன் பிறகு இல்ல இல்ல இது ஒத்துக்க முடியாது, எங்களுக்கு மறுபடியும் வந்து இதில் குளறுபடி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ல வந்து தீர்ப்பு வாங்கினாங்க இல்லையா. ஸோ அவங்க என்ன பண்றாங்க, அகைன் வந்து உயர்நீதிமன்றம் போகும்போது அவர் என்ன சொல்லி விடுறாரு அப்படின்னா 1969ல இது வந்து தமிழால் எழுதப்பட்ட ஒரு குப்பை, இது வந்து ஜட்ஜ்மெண்டே கிடையாதுன்னு சொல்லி அந்த அப்பீலை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. கடைசியில வந்து மாவட்டத்தில் கொடுக்கப்பட்ட ஆங்கிலத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜிஓலாம் பாஸ் பண்ணி ஒவ்வொன்றா வந்து அமன் பண்றாங்க எல்லா நீதிமன்றங்களையும். அடுத்து உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், அதில் வந்து 348 ஆர்டிகல் 348 சொன்னபடி வந்து வழக்குரைஞர்கள் தமிழ் மன்றம் நீதி பேராணை, அதாவது என்ன பண்றாங்க, ஒரு நீதி பேராணை ஒரு ரிட்டு வந்து ஃபைல் பண்றாங்க வழக்குரைஞர்கள் தமிழ் மன்றம். அதுக்கு என்ன சொல்லிடுறாங்க, ஐயா ஐயா எங்களுக்கு கோர்ட்டுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி மொழியை வந்து இது பண்றதுக்கு பணியமர்த்துக்கு எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, நீங்க போயிட்டு என்ன பண்றீங்க, ஆளுநர்கிட்ட கன்சென்ட் வாங்கி குடியரசுத் தலைவர் மூலியமா வந்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ரிட்டை வந்து கேன்சல் பண்ணிடுறாங்க. அடுத்து 6/12/2006 என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க. தீர்மானம் கொண்டு வரும்போது அப்துல் கலாம் ஐயாட்ட கொடுக்குறாங்க. அப்துல் கலாம் ஐயா என்ன பண்றாரு, 27/2/2007 மத்திய அரசின் சட்டம் மற்றும் நீதித்துறை அமைச்சர்கிட்ட வந்து கருத்து கேட்புக்காக வந்து கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, 21/5/1965 அமைச்சரவை குழு முடிவு பண்ணணும்னு சொல்லி அங்க பாஸ் பண்ணிடுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி தமிழ் வந்து நீதிமன்ற மொழியா உயர்நீதிமன்ற மொழியா கொண்டு வரது பிரச்சனை கிடையாது, ஆனா அதுல சட்டம் சார்ந்த சொற்கள் குறைவா இருக்கு, சட்ட சொற்கள் கம்மியா இருக்கு. உதாரணத்துக்கு ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா நீதிமன்ற ஆள்வரை அப்படின்னு சொல்லி சட்ட சொற்கள் இருக்கு இல்லையா, ஸோ சட்ட சொற்கள்லாம் நீங்க உருவாக்கிட்டு வாங்க, அதுக்கப்புறமேட்டு நாங்க வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதன் பிறகு ஆட்சி மொழி பயிலரங்கம் சொல்லி ஒன்று உருவாக்கி அதுக்கு 9.30 லட்சம் வந்து பார்த்தீங்கன்னா நிதி ஒதுக்கி அதை வந்து டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. 1950ல வந்து என்ன பண்ணாங்க, இதை வந்து போராடி வெற்றி கண்ட மாநிலங்கள் எது எதுனா ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேஷ், பீகார். ராஜஸ்தானுக்கு 1950ல வந்து பார்த்தீங்கன்னா மாநில மொழியான இந்தியை வந்து உயர்நீதிமன்ற மொழியை கொடுத்துட்டாங்க. உத்தரப்பிரதேசம் 1969ல வந்து கொடுத்துட்டாங்க. மத்திய பிரதேசத்தில் வந்து 1971ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட மாநில மொழி ஹிந்தி கொடுத்துட்டாங்க. பீகார் 1972ல கொடுத்துட்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் கொடுக்காததுக்கான காரணம் இதுதான் சொல்லி மத்திய அரசு சொல்லுது. அடுத்து வந்து சரி, எங்களுக்கு வந்து உயர்நீதிமன்ற மொழிகளில் வந்து நீங்கள் கொடுக்கல, சரி உச்சநீதிமன்றத்தில் வந்து கொடுக்கக்கூடிய மொழிகளில் தீர்ப்புகள் வந்து எங்களுக்கு தமிழில் வேணும்னு சொல்லிட்டு ஒரு இது போராட்டம் நடக்குது. ஸோ கோரிக்கைகள் வைக்குது. அதுக்கு மொழிபெயர்ப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு சப்டாபிக்ல நம்ம நடக்கிறாங்க. இதில் கொண்டு வர்றது என்னன்னா 348 கிளாஸ் 1 படி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னோம், நீதிமன்ற நடவடிக்கை எல்லாமே ஆங்கிலத்தில் தான் வந்து ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோமா. அப்போ தமிழ் இந்தியாங்கிறது பல மொழிகள் கொண்ட மாநிலம், எல்லா மாநிலத்திலிருந்தும் அப்பீல் கேஸ் போகுது. அப்போ எல்லாமே மொழிபெயர்த்து நீங்கள் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வருது. அதுக்கு என்ன பண்றாங்க, சட்டம் மற்றும் நிதி அமைச்சகம் வந்து பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, ஸோ அவங்க மூலியமா ஒரு குழு அமைக்கிறாங்க. யாருக்கு கீழே, SA Bobde அப்படிங்கிற நீதிபதி கீழே வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய பாஷா சமிதி அப்படிங்கக்கூடிய ஒரு குழு வந்து அமைக்கிறாங்க. அது என்ன பண்ணுது, சொற்களஞ்சியங்களை உருவாக்குது. எல்லா லாங்குவேஜ்லையுமே நான் சொன்னேன் இல்லையா, தமிழ், இங்கிலீஷ், தமிழ்ல இருந்து எல்லா மொழிகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொற்களஞ்சியங்களை உருவாக்கி 65,000 சட்ட வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கொண்டு போய் சப்மிட் பண்றாங்க ஒவ்வொரு மொழிகளுக்குமே. அதன் பிறகு 2016ல வந்து அந்த பாடி என்ன பண்றாங்க, பாரதிய பாஷா சமிதிங்கிறவங்க வந்து அந்த அறிக்கையும் வெளியிடுறாங்க. அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட் மூலியமா செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா சட்ட மொழிபெயர்வு ஆலோசனை குழுன்னு ஒன்று அமைச்சு எல்லா மொழிகளையுமே வந்து வெளியிடணும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ணி வெளியிட்டாங்க. 31,184 வழக்குகள் வந்து இது வரைக்கும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு இந்திய பிராந்திய 16 மொழிகளில் வந்து வெளியிடப்பட்டது. ஓகேவா? அதுல இந்தியில வந்து 21,908 ஒரு நீதி தீர்ப்புகளும், பஞ்சாபில வந்து 3574 தீர்ப்புகளும், கன்னடத்துல 1898 தீர்ப்புகளும், தமிழ்ல 1172 தீர்ப்புகளும், குஜராத்தில 1110 தீர்ப்புகளும், மராத்தியில 765 தீர்ப்புகளும், தெலுங்குல வந்து 334, மலையாளம் 239, ஒடியா 104, பெங்காலி 39, நேபாளி 27, உருது 6, அசாமி 5, காரோ அப்படிங்கிற மொழியில 1, காசி அப்படிங்கிற மொழியில 1, கொங்கணி அப்படிங்கிற மொழியில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்புகளும் வெளியிடப்பட்டிருக்கு. தமிழ்ல வந்து வெளியிடப்பட்ட ஒரு தீர்ப்புல ஒன்றான சரவணபவன் வர்சஸ் ராஜகோபால் எனும் வழக்கு. அதாவது அரெஸ்ட் வாரண்ட், பிடிவாரண்ட் போடுறாங்க. அந்த பிடிவாரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷன் கேட்டு இந்த ஒரு நீதி இதை வந்து கோர்றாங்க. அப்படி கோரும்போது அதனோட வழக்கு வந்து தமிழில் வந்து சுப்ரீம் கோர்ட்டாலேயே வந்து தமிழில் வந்து மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இந்த தொகுதி 2ல வந்து ஆட்சி மொழி தமிழில் எப்படி சட்டமன்றத்தில் உருவாக்குச்சு, தமிழ் ஆட்சி மொழி சட்டம் என்ன, இந்தியன் கான்ஸ்டியூஷனோட ஆர்டிகல் என்ன, அதுக்கு வந்து பங்களிப்புகள் என்ன, நீதிமன்றங்களில் தமிழோட மொழி ஆட்சி மொழி எப்படி இருந்துச்சு, எந்தெந்த மாநிலங்களுக்கு கிடைச்சது, நமக்கு ஏன் கிடைக்கல, அதுக்கு வந்து என்னென்ன வரைவு குழுக்கள்லாம் பண்ணாங்க, அதன் பிறகு மொழிபெயர்ப்பில் வந்து அரசாங்கம் என்னென்ன பண்ணியிருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்த்தோம். இன்னொரு தொகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுடன் விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே ஞானப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.